கெஜ்ரிவாலை இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் தோல்வியடை செஞ்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட போட்டியிட்ட எழுபது இடங்களில் டெல்லி மாநில சட்டமன்றத்தில் உள்ள எழுபது இடங்களில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருக்கு. மத்தியில் பதினஞ்சு வருஷமாக பாஜக ஆட்சியில் இருக்குது. கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கு அதிகமான மாநிலங்களில் ஆட்சியில் இருக்குது. இப்படி இருக்கையில் பரவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அரசு மேலே அதிருப்தி தான் வரணும். டெல்லியில் தான் பார்லிமெண்ட் இருக்குது, பாரத பிரதமர் மத்தியில் தான் இருக்கார், மோடி டெல்லியில் தான் இருக்கார், பாஜகவோட தேசிய தலைமையகம் டெல்லியில் தான் இருக்குது. அப்படிங்கிற அவங்களுக்கு எதிராக ஒரு பெரிய அதிர்ப்பு அதிர்ச்சி அலை அதிருப்தி அலைகள் தான் உருவாகியிருக்கணும்.
அஞ்சு வருஷம்
நல்லா இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆனால் இப்போ ஏன்டா இந்த இலவசத்தையெல்லாம் வாங்கணும்னு தோணுது, நீங்கள் எங்களுக்கு இருந்ததையும் பிடுங்கிக்கிட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க வீட்டுக்காரரை வந்து நீங்கள் வந்து பிஜேபிக்கெல்லாம் ஓட்டு போடக்கூடாது, கெஜ்ரிவாலுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொன்னாங்க. இன்றைக்கி அவங்க வீட்டுக்காரருக்கு முன்னாடியே போய் பாஜகவுக்கு ஓட்டு போட்டாங்க.
சொல்கிறாங்க.
முதல்வர்களாக இருக்கட்டும், தாங்கள் தேர்ந்தெடுத்த ஜனாதிபதிகளாக இருக்கட்டும், தாங்கள் தேர்ந்தெடுத்த பிரதமர்களாக இருக்கட்டும், எல்லாரையும் தங்களுடைய குடும்பத்தில் ஏதோ வேலை செய்கிற, தங்கள் குடும்பத்தில் இருக்க ஏதோ தங்கள் பண்ணையில் வேலை செய்கிற ஒரு தங்களை தான் அவங்க நடத்துனாங்க. அதேமாதிரி தீ சீலா தீட்சித்தும் அவங்க திறமையானவங்களாக இருந்தாலும் அவங்க காங்கிரஸில் இருந்ததோட பலனாக அவங்களுடைய ஆட்சி வந்து தூக்கி எறியப்பட்டுச்சு. வணக்கம். சமீபத்தில் டெல்லியில் நடந்த தேர்தலில் பாஜக ஒரு அபார வெற்றியை பெற்றிருக்கு. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் என்ற ஒரு அசைக்க முடியாத ஒரு தலைவராக ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருந்துச்சு இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் தோல்வியடை செஞ்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட போட்டியிட்ட எழுபது இடங்களில் டெல்லி மாநில சட்டமன்றத்தில் உள்ள எழுபது இடங்களில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருக்கு. மத்தியில் பதினஞ்சு வருஷமாக பாஜக ஆட்சியில் இருக்குது. கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கு அதிகமான மாநிலங்களில் ஆட்சியில் இருக்குது. இப்படி இருக்கையில் பரவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அரசு மேலே அதிருப்தி தான் வரணும். ஏதோ ஒரு மாநிலத்தில் ஊழல் குற்றச்சாட்டு, இல்லை மத்தியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டு, இப்படி ஏதாச்சும் வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு அலைகள் தான் உருவாகி இருக்கணும். அது மத்தியில் மோடி மோடி அரசாங்கம் இருக்குது, டெல்லியில் தான் பார்லிமெண்ட் இருக்குது, பாரத பிரதமர் மத்தியில் தான் இருக்கார், மோடி டெல்லியில் தான் இருக்கார், பாஜகவோட தேசிய தலைமையகம் டெல்லியில் தான் இருக்குது. அப்படிங்கிற அவங்களுக்கு எதிராக ஒரு பெரிய அதிர்ப்பு அதிர்ச்சி அலை அதிருப்தி அலைகள் தான் உருவாகி இருக்கணும். ஆனால் மாறா பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து பாஜக நாற்பத்தி ஏழு இடத்துல. இது ஒரு பெரிய ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அங்கீகாரம் அப்படிதான் சொல்லணும். அதேமாதிரி ஆட்சியில் இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சி இருபத்தி ரெண்டு இடத்த தான் வெற்றி அடைஞ்சிருக்கு.
இந்த வெற்றியானது பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி, ஆம் ஆத்மி ஆம் ஆத்மி காங்கிரஸ் போன்ற மேற்கு வங்காள மம்தா பானர்ஜி, முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் யாதவ், ஸ்டாலின் இவங்கெல்லாம் சேர்ந்த ஒரு இந்தியா கூட்டணி வலு இழந்ததால தான், அதாவது கூட்டணி வந்து சரியாக அமையாததால தான் இன்னைக்கு வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு இந்த இந்த வெற்றியை வந்து திசை மாத்துற விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்கு. ஒரு இடைத்தேர்தல், ஒரு ஒரு தொகுதி. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திமுக கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியாகவும் அவங்க மக்களுக்கு என்ன செஞ்ச நன்மைகள் என்ற பிரதிபலிப்பாகவும், இனி வந்து திராவிட கட்சிகளை வந்து இந்த நாட்டில இருந்து விரட்டவே முடியாது, அது திமுக வந்து அசைக்கவே முடியாது அப்படின்னு எப்படி டெல்லி டெல்லியில் நாற்பத்தி ஏழு தொகுதியில் ஜெயிச்ச பாஜகவை விமர்சிக்கிற கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ்கள், திராவிட கட்சிகள் எல்லாம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரே ஒரு ஒத்த தொகுதியில் ஜெயிச்சதை வந்து ஸ்டாலின் அவர்களுடைய மிகப்பெரிய நிர்வாக திறமைக்கு கிடைச்ச சான்றாக காட்டுறாங்க. இதுதான் இவர்களுடைய ஒரு அரசியல் தந்திரம். நீங்கள் வந்து டெ டெல்லியில் வந்து நீங்கள் வந்து இப்போ பாஜக போட்டிக்கிட்டு இருக்கு, ஆம் ஆத்மி போட்டிட்டு இருக்கு, காங்கிரஸ் போட்டிட்டு இருக்கு. சரி, இந்தியா கூட்டணிக்கு ஏற்பட்ட தோல்வி, சரி அந்த இந்தியா கூட்டணி சரியில்லை அப்படின்னா இதுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்த ஷீலா தீட்சித் என்ற ஒரு நல்ல முதல்வர், அவங்க வந்து நல்ல முதல்வர் தான். காங்கிரஸ் அரசில் இருந்தாலும் அவங்க நல்ல முதல்வர் தான் இருந்தாங்க, நல்ல பெண்மணி, திறமையான பெண்மணி. ஆனால் அவங்களையும் ஒழுங்காக ஆட்சி செய்ய முடியாமல் காங்கிரஸ் அவங்கள வந்து ஏதோ தங்களுடைய சமயக்கட்டில் வேலை பார்க்குற பெண் மாதிரி அவங்கள பயன்படுத்தியதா அந்த காலகட்டத்தில் பயங்கரமான அவங்களுக்கு வந்து எதிர்ப்பான ஒரு பேச்சுகள் வந்து அந்த அன்றைய காலகட்டத்தில் அடிபட்டுச்சு. காரணம், காங்கிரஸ் அப்படிதான் அவங்க தங்களுடைய முதல்வர்களாக இருக்கட்டும், தாங்கள் தேர்ந்தெடுத்த ஜனாதிபதிகளாக இருக்கட்டும், தாங்கள் தேர்ந்தெடுத்த பிரதமர்களாக இருக்கட்டும், எல்லாரையும் தங்களுடைய குடும்பத்தில் ஏதோ வேலை செய்கிற, தங்கள் குடும்பத்தில் இருக்க ஏதோ தங்கள் பண்ணையில் வேலை செய்கிற ஒரு தங்களை தான் அவங்க நடத்துனாங்க. அதேமாதிரி தீ ஷீலா தீட்சித்தும் அவங்க திறமையானவங்களாக இருந்தாலும் அவங்க காங்கிரஸில் இருந்ததோட பலனாக அவங்களுடைய ஆட்சி வந்து தூக்கி எறியப்பட்டுச்சு. ஒரு சில திறமையான முதல்வர்கள், பிரதமர்கள் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களால அவங்களுடைய அவங்களுடைய யோசனையை அவங்களால பயன்படுத்த முடியலை, அமலுக்கு கொண்டு வர முடியல.
அதனோட பலனை வந்து இன்னைக்கு காங்கிரஸ் அனுபவிக்குது, அது வேற விஷயம். இக்க நாம என்ன சொல்றோம்னா, பதினஞ்சு வருஷமா ஆட்சியில இருந்த ஒரு ஷீலா தீட்சித் என்ற பெண்மணியின் கீழ் ஒரு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் ஆட்சியில இருந்த காங்கிரஸ் அரசாங்கத்தால அரசாங்கத்தால மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கலாமே. இன்னைக்கு பிஜேபிக்கு எதிராக ஒரு பெரிய அலை இருக்கு, சரியா, நாங்கள் வந்து வலுவா இல்லை, அதெல்லாம் பிஜேபி ஜெயிச்சுன்னா நீங்க ஒரு பத்து இடத்துல காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கணுமே, ஜெயிக்கலையே. அதாவது கிட்டத்தட்ட நாட்டை அறுபது வருஷத்துக்கு ஆண்ட அறுபது வருஷம் இல்லை ஆண்ட அறுபது கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு மேலே ஆண்ட காங்கிரஸ் ஆட்சியின் மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதான் உண்மை. பதினஞ்சு வருஷம் ஆட்சியில இருந்த பாஜக மீது நம்பிக்கை இருக்கு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீது நம்பிக்கை இருக்கு. அதனுடைய பலன் தான் இன்னைக்கு டெல்லியில வந்து பிஜேபி வென்றிருக்கு. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அண்ணா ஹசாரே என்ற ஒரு சூப்பரான மனிதர், ஒரு காந்தியவாதி, அவர் ஊழலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் டெல்லியில போராட்டம் நடத்துறாரு. மதுவுக்கு எதிரான மிகப்பெரிய இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கவர். அவர் டெல்லியில நடத்தின போராட்டத்தில் கலந்துக்கிட்டவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். அதை முன்னெடுத்தவர், அந்த போராட்டத்தை வந்து மேலும் வலுப்பெற செய்யறதுல முக்கிய பங்கெடுத்தவர். லாஸ்டா அண்ணா ஹசாரே பின்னுக்கு தள்ளிட்டு தன்னை வந்து ஒரு பிம்பமாக காட்டிக்க முயன்றவர். நாங்கள் வந்து எங்களுடைய அண்ணா ஹசாரேயுடைய இயக்கம் வந்து என்னன்னா, நாங்கள் வந்து அரசியல் இயங்க மாட்டோம், அரசியலுக்குள்ளே வரமாட்டோம், இது ஊழலுக்கு எதிரான ஒரு இயக்கம் அப்படின்னு சொல்லி தான் அண்ணா ஹசாரே டெல்லியில வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்திட்டு நடத்திட்டு இருந்தார். அவரே பின்னாடி தள்ளிட்டு அவர் சொன்னதை மீறி ஆம் ஆத்மின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவரோட பிம்பத்தை பயன்படுத்தி டெல்லியில ஆட்சிக்கு வந்தவர் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அரவிந்த் கெஜ்ரிவால். அண்ணா ஹசாரே வந்து மதுவுக்கு எதிராக மிகப்பெரிய இயக்கத்தை நடத்திட்டு இருக்கவர். ஆனா இவர் மதுவுக்கு ஆதரவான டெண்டரே வெளியிட்டவர் டெண்டரே வெளியிட்டவர். அந்த டெண்டரையும் வெளியிட்டு அதுலேயும் ஊழல். டெல்லியில வந்து மதுக்கு மதுக்கு மதுக்குழு கொள்கையை கொண்டு வரேன்னு சொல்லி சந்திரசேகர் ராவோட பொண்ணு இவர் இன்னும் பல மாநிலங்களில் உள்ள ஆளுங்கட்சி பிரமுகர்களுடைய குடும்பத்தோட சேர்ந்து இவர் ஒரு பெரிய ஒரு நாட்டுக்கு எதிரான ஒரு அந்நிய செலாவணியை தவறாக பயன்படுத்தி, நிதியை தவ தவறாக பயன்படுத்தி ஊழல் செஞ்சு மத்திய சிபிஐ அமலாக்கத்துறைகிட்ட மாட்டி ஜெயிலுக்கு போய் இன்னைக்கு ஆட்சி இழந்திருக்கார். இவர் வந்து ஆட்சியில வந்து இந்த கடந்த பத்து பன்னெண்டு வருஷமா இவர் செஞ்சதோட பலன் தான் இன்னைக்கு வந்து அவர் ஆட்சி கட்டிலேருந்து வெளியேறினது. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த ஆட்சியில இருந்தாலும் அவரோட இலவச திட்டங்கள் அவரோட இலவச திட்டங்கள் தான் ரெண்டாவது ரெண்டாவது முறையில் ஆட்சியில் அவரை கொண்டு வந்துச்சு. அதாவது எப்படின்னா, கரண்ட் ஃப்ரீ, குறிப்பிட்ட யூனிட்டுக்கு கீழே கரண்ட் ஃப்ரீ, தண்ணி பில்லு ஃப்ரீ, ஸ்கூலை தரம் உயர்த்துறேன்னு எஜுகேஷனுக்கு முக்கியத்துவம் தந்தார். நிறையா ஹாஸ்பிட்டல்ஸை கட்டினார். இதெல்லாம் ஏன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்கீம்லாம் மத்திய அரசுகிட்ட இருக்குது. இன்னைக்கு த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஜல்ஜீவன் திட்டத்தில் தண்ணி மத்திய அரசு வீட்டுக்கு வீடு பைப்பு மூலம் கொண்டு வராங்க. இன்றைக்கி வந்து பாரத பிரதமருடைய இன்சூரன்ஸ் ஹெல்த் ஸ்கீம் இருக்குது. எழுபது வயசுக்கு மேலே இன்சூ அஞ்சு லட்ச ரூபா வரலும் வயதானவங்களுக்கு இன்சூரன்ஸு உண்டு. மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கி வருவது அந்த அஞ்சு லட்சம் வரலும் இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்குது, இலவச இன்சூரன்ஸ் ஸ்கீமு. இதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஸ்கீமு, ஸ்கூலை தரம் உயர்த்துறதுக்கு பிஎம் ஸ்ரீன்னு ஒரு ஸ்கீமு. அதாவது கிட்டத்தட்ட நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்கூல்கள் வந்து தரம் உயர்த்துறது பிஎம் ஸ்ரீ ஸ்கீம், அந்த ஸ்கீம் இருக்குது. இதையெல்லாம் இதுக்கு போட்டியாக இந்த ஸ்கீமெல்லாம் மத்திய அரசோட ஸ்கீமெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு இருக்கிற மாநில பண்டையெல்லாம் போட்டிக்கு மத்திய அரசுகிட்டேருந்து உள்ள நிதியை வாங்கி அழகாக பண்ணிட்டு மாநில அரசோட நிதியை வந்து சிறப்பு திட்டங்களுக்கு வெவ்வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்தாமல் இந்த திட்டங்களுக்கு நிதியை இறச்சி விட்டு செய்ய வேண்டிய திட்டங்களை செய்யாமல் போனதோட பலன்தான் இன்னைக்கு ஆட்சியிலேருந்து அவங்க இறங்குனதுக்கு காரணம். பஸ்ஸு, அதாவது பெண்களுக்கு பேருந்துல ஃப்ரீ, இதெல்லாம் சொல்லலாம். இவங்களோட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வளர்ச்சி திட்டங்கள் மாரி தெரிஞ்சாலும் அந்த மாநிலத்தை வந்து மிகப்பெரிய பொருளாதார சிக்கலில் மாட்டிவிட்டு போயிட்டு இன்னைக்கு அந்த ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா பல திட்டங்களுக்கு, பல எம்ப்ளாயிக்கு, பல பல துறைகளுக்கு வந்து நிதி நிதியே இல்லை, சம்பளம் கொடுக்கறதுக்கு நிதியே இல்லை. அந்த அளவுக்கு மாநிலத்தை வந்து காலி பண்ணிட்டு போயிட்டாரு. அதனோட பலனோட நிர்வாக சீர்கேட்டோட பலனோட விளைவு தான் இன்னைக்கு வந்து அவரோட ஆட்சி வந்து போனதுக்கு காரணம். யமுனா நதியை சுத்தம் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்கீ ஸ்கீமை வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா நதி மேலேயே பழியப்பட்டாரு. பக்கத்து மாநில அரசு வந்து யமுனாவில் வந்து இப்போ பாஜக அரசு வந்து யமுனா நதியில வந்து விஷத்தை கலந்துட்டுன்னு சொன்னாரு. இப்படி சொன்ன சொல்லை நிறைவேற்றாம எந்த திட்டையும் நிறைவேற்றுறதுக்கான ஒரு திட்டமிடல் இல்லாம போன அரசு தான் கெஜ்ரிவால் அரசு. அவருடைய டோட்டல் நிர்வாக சீர்கேடோட விளைவு தான் இன்னைக்கு வந்து டெல்லியில வந்து அவங்க ஆட்சியை இழந்திருக்காங்க. மத்திய அரசு கொடுத்த இப்போ மத்திய அரசு கொடுத்த பிரதம மந்திரி இன்சூரன்ஸ் ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கலாம். பிரதம மந்திரி பார்த்தீங்கன்னா எஜுகேஷனுக்கெல்லாம் கிட்டத்தட்ட பதினாலாயிரத்து ஐநூறு நாடு முழுவதும் பதினாறாயிரத்தி பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகள் வந்து தரம் தரம் உயர்த்துறதுக்கான திட்டம் மத்திய அரசுகிட்ட இருக்கு. அந்த திட்டத்தில் அவங்க இணைஞ்சிருக்கலாம். அந்த திட்டத்தில் இணைஞ்சிருந்தா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூலும் வந்து மத்திய அரசோட நிதியிலே ஸ்கூல்லாம் தரம் உயர்ந்திருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து ரோடு போட இடம் இல்லை, சாலைகள் சரியில்லை, ட்ரைனேஜ் சரியில்லை, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாநிலத்திலேருந்து அதெல்லாம் அதால பாதாளத்தில் தள்ளிட்டார். அதாவது ஒரு பெண் சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க, கௌதமாலான்னு அவங்க பேர். அவங்க சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்தார், பதிமூணில் ஆட்சிக்கு வந்தார், நாலு வருஷம் எங்களுக்கு இலவசமாக மின்சாரத்தை தந்தார், தண்ணி வந்துச்சு, என் பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தாலும் அது ரொம்ப தரம் உயர்த்தப்பட்ட மாதிரி இருந்துச்சு. பக்கத்தில் எல்லாம் சுகாதார நிலையம் கட்டினாரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. போக போக பக்கத்தில் சுகாதார நிலையம் மூடிட்டாங்க, ஸ்கூலும் ஒழுங்காக இல்லை, அங்கே டீச்சர்ஸ்க்கு சம்பளம் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி டீச்சர்ஸ் புலம்புறாங்க அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு. சரி, தண்ணினாலும் ஒழுங்காக அதுனா தண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாம் சுத்தமான தண்ணியாக ஆரம்பிச்சிட்டு, சரி அதுதான் ஓகேனா கரண்ட் எங்கள் வீட்டுக்கு மின்சாரமும் சரியாக இல்லை. சரிதான் இல்லை, சரி ஏதோ ஒரு இது ஒன்றுக்கு ஒரு பத்துக்கு பத்து வீட்டில் இருந்தோம், அதனால நிம்மதியாக இருக்கலாம்னா மழை பேஞ்ச மழையெல்லாம் வீட்டுக்குள்ளே பூந்துட்டு, மழை இல்லாத காலத்தில் என்னோட சாக்கடை தண்ணியெல்லாம் நிரம்பி தெருவில் வந்துட்டு, ரோட்டில் போனால் கீழே விழுந்து பள்ளம் குழிமாவில் ரோட்டில் வந்து தடுக்கி விழுறோம். மொதல் அஞ்சு வருஷம் நல்லா இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ ஏன்டா இந்த இலவசத்தெல்லாம் வாங்கணும்னு தோணுது, நீங்கள் எங்களுக்கு இருந்ததையும் பிடுங்கிட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க வீட்டுக்காரரை வந்து நீங்கள் வந்து பிஜேபிக்கெல்லாம் ஓட்டு போடக்கூடாது, கெஜ்ரிவாலுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொன்னாங்க. இன்றைக்கி அவங்க வீட்டுக்காரருக்கு முன்னாடியே போய் பாஜகவுக்கு ஓட்டு போட்டதாக சொல்கிறாங்க. இது நடந்த சம்பவம். இதுதான் கெஜ்ரிவால்கள். இன்னைக்கு கெஜ்ரிவால்கள் செய்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகமும் செய்யுது. இன்னைக்கு வந்து என்ன, நீங்கள் வந்து மத்திய இது இலவசம் மகளிருக்கு பஸ்ஸு, சரி ஓகே. ஆனால் இருக்க பஸ்ஸு எல்லாம் நல்லா உள்ள பஸ்ஸு எல்லாம் டேமேஜ் ஆகிட்டு, போக்குவரத்து கழகத்தில் நிதி இல்லை. இன்னைக்கு வந்து பே பேருந்தில் வந்து இலவசமாக போகிற பெண்கள் வந்து நாளைக்கு இந்த பஸ்ஸு தன்னோட உயிரோட கொண்டு போய் சேர்க்குமாங்கிற பயத்தில் தான் போயிட்டு இருக்காங்க. சரி, அவங்க ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா டிக்கெட்டு காசு கொடுத்துட்டு அழகாக போயிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாரும் அவங்கள ஓசி டிக்கெட்டுன்னு சொல்கிற அளவுக்கு அவங்கள அவமானப்படுத்துகிற அளவுக்கு இன்னைக்கு இந்த அரசாங்கம் வந்து அவங்கள வச்சிருக்கு. அதே பிரதம மந்திரி இன்னைக்கு பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகளை மேம்படுத்துறதுக்கு திட்டம் மத்திய அரசுகிட்ட இருக்கு, பிஎம்சி. கிட்டத்தட்ட அவன் வந்து கிட்டத்தட்ட அதில் வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்கூல் வரலும் தரம் எடுத்த வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒவ்வொரு கோடி ரூபா மத்திய அரசு ஃபண்டு கொடுக்க ரெடியாக இருக்குது. அப்படி பார்த்தா மாநில அரசு ஒரு நாற்பது லட்சம் தான் ஃபண்டு கொடுக்கணும், மத்திய அரசு ஒரு கோடி ரூபா கொடுக்குது. நம்ம ஊரில் உள்ள நம்ம பகுதியில் உள்ள பள்ளிகள், அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, இதெல்லாம் ஒவ்வொரு கோடி ரூபா ஃபண்டு போட்டு அது தரம் உயர்த்தினா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அவங்களுடைய சிஸ்டம் படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு செகண்ட் ஸ்டாண்டர்ட், அதாவது ஒன்றாவது ரெண்டாவதெல்லாம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷனே கிடையாது. மத்திய அரசு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒன்றாவது ரெண்டாவதெல்லாம் பாடமெல்லாம் நடத்த வேண்டாம், அவங்களுக்கு விளையாட்டு தரமான விளையாட்டு பொருட்கள், அவங்களுக்கு புஸ்தகமே இல்லாமல் எக்யூப்மெண்ட்ஸு, இந்த அழகாக அந்த இந்த இந்த ரீடிங் புக்ஸு, அப்புறம் இந்த விளையாட்டு பொருட்கள், இதிலே நாங்கள் பாடம் பாடம் நடத்தினவங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மூணாவதுலேருந்து அஞ்சாவது வரலும் சும்மா லைட்டான பாடங்கள்.
ஆறாவதுலேருந்து எட்டாவது வரலும் கொஞ்சம் தொழிற்கல்வி, கொஞ்சம் லைட்டான சயின்ஸு இதெல்லாம். எட்டாவது பிறகு அவங்களோட விருப்ப பாடங்கள், அவங்க அறிவியலில் சிறந்தவங்களாக இருந்தால் அறிவியல், சோசியலில் சிறந்தவங்களா சோசியல், எலக்ட்ரானிக்ஸில் சிறந்தவங்களா எலக்ட்ரானிக்ஸ், இப்படி கொண்டு போகணுங்கிறாங்க. இதுக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க. இது நல்ல விஷயம் தானே. நீங்கள் போய் எல்கேஜி யூகேஜி வந்து மாதம் ஒரு லட்ச ரூபா, வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி கட்டுறோம், படி ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறவங்க இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க? அழகாக ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. நிறைய விளையாட்டு ஜாமான்களை ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டாங்க. அதே தான் மத்திய அரசு சொல்லுது, பத்து லட்ச ரூபாய்க்கு நாங்கள் தரோம், நீங்கள் விளையாட்டு ஜாமான் வாங்கி போடுங்க, ஒன்றாவது ரெண்டாவது எடுங்க, ஒன்றாவது ரெண்டாவது வரலும் விளையாட்டு கல்வி வைங்க. இப்படி விளையாட்டு பொருளெல்லாம் மத்திய அரசு தரங்குது. ஆனால் நாங்கள் ஒரு லட்ச ரூபா வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா பள்ளி கட்டி நடத்துகிற ஸ்கூலோட இதோட தரத்தை உயர்த்துறோம் அப்படின்னு சொல்லுது. தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கல. இது பல திட்டங்கள், பிரதம மந்திரி வீடு திட்டத்துக்கு அவங்க பணம் கொடுத்தா வேற திட்டத்துக்கு அதை பயன்படுத்துறது. எஸ்சி எஸ்டியோட நிர் மேம்பாட்டுக்கு பணம் கொடுத்தா அதை மகளிர் திட்டத்துக்கு, இலவச திட்டத்துக்கு பயன்படுத்துறது. மாநில அரசு எதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணணுமா அந்த பண்டையெல்லாம் எடுத்து மத்திய அரசோட இது அந்த பண்டையெல்லாம் எடுத்து தேவையில்லாத திட்டங்களுக்கு செலவு பண்ணிட்டு மத்திய அரசு கொடுக்குற பண்டை ஒழுங்காக பயன்படுத்தாமல், மத்திய அரசு கொடுக்குற ஃபண்டை செலவு செய்யாமல் இல்லை வேறு திட்டங்களுக்கு செலவு செஞ்சு இப்படி ஒரு மாநிலத்தோட நிதிச்சுமையே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கு. கேட்டாங்கள்ட்ட ஃபண்ட் இல்லை அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றது. அதுக்கு காரணம் வந்து மாநில அரசு தான், மத்திய அரசு கிடையாது. அதே மாதிரி மத்திய அரசு முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் கூட ஒரு ஒரு ஆவாஸ் யோஜனாக்கு ஃபண்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்குறோம்னா அதை அந்த திட்டத்துக்கு தான் பயன்படுத்தணும். அது திட்டத்துக்கு ஒழுங்காக பயன்படுத்தாமலோ வேறு திட்டத்துக்கு பயன்படுத்தினாலோ அந்த திட்டத்தை வேறு திட்டங்களுக்கு பைபாஸ் பண்ணாலோ இல்லை அந்த திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை முறைகேடாக பயன்படுத்தினாலோ அந்த ஃபண்டை ஸ்டாப் பண்ணிடணும். ரெண்டாயிரம் கோடி வர வேண்டியதில் நீங்கள் ஐநூறு கோடி யூஸ் பண்ணி ஆயிரத்தி ஐநூறு கோடி இருந்தால் நீங்கள் பயன்படுத்த முடியாது. உடனே நீங்கள் மத்திய அரசுகிட்ட உடனே நீங்கள் எங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி வரலன்னு பண்ணால் குறை சொல்லலாம், ஆனால் பயன்படுத்த முடியாது. இன்றைக்கி வந்து டெல்லியில் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கோ அதுதான் தமிழ்நாட்டிலையும் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி தமிழ்நாடோட நிதிநிலை மோசமாயிட்டு இருக்கு. எதுக்கெல்லாம் செயல்படணுமோ அதெல்லாம் செயல்படுத்துறது இல்லை மாநில அரசு. அதே நேரத்தில் இன்றைக்கி வந்து இடைத்தேர்தலில் இங்கே ஜெயிச்சிருக்காங்க. உடனே எங்களோட ஆட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நாற்பத்தி ஏழு தொகுதியில் அவங்க பாஜக வெற்றி பெற்றது இந்தியா கூட்டணி வீக்காலங்கிறாங்க. இங்கே ஒரு தொகுதியில் ஜெயிச்சது வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த வெற்றிங்கிறாங்க. இதுதான் அரசியல். புரிந்து கொள்வோம். நன்றி.